அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. நீங்க என்ன காரணம் சொன்னாலும் பெத்தவங்க கிட்ட இருந்து மறைச்சது ரொம்ப பெரிய தப்பு. அதுவும் இதை நீங்க என் பொண்ணோட நல்லதுக்காகன்னு சொல்றத சுத்தமா ஏத்துக்க முடியாதுமா. இதுல உங்களோட அக்கறை பாசத்தை விட நீங்க செஞ்ச தப்ப மறைக்கிறதுக்காகத்தான் என் பொண்ணுக்கு ஃபீவர் வந்த விஷயத்த கூட என்கிட்ட இருந்து மறைச்சிருக்கீங்க என்று ஆதங்கத்தோடு கேட்ட சுஜியின் விழிகளிலிருந்து இன்னும் கண்ணீர் நின்ற பாடில்லை. ஆம், பார்ட்டியிலிருந்து வந்த அன்று இரவே வைஷுவிற்கு காய்ச்சல் வந்துவிட ராஜி அறையில் வைத்து முதல் கட்டமாக வீட்டில் ஏற்கனவே வைத்திருந்த காய்ச்சல் மருந்தை கொடுத்து ஜெஹா அடுத்த நாள் கணவர் கிளம்பிய பிறகு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல அடுத்த இரண்டு நாளில் வைஷுவிற்கு காய்ச்சல் சரியாகியது. ஆனால் அது அன்று வைஷ்ணவியை விசாரித்த பின்பே மற்றவர்களுக்கு தெரிய வந்தது. இதற்கு மேலும் எதையும் கேட்க விரும்பாத சரவணன் ராஜி ஜெகாவின் அத்தனை மன்னிப்புகளையும் அம்பலவாணன் அண்ணாமலையின் சமாதானங்கள் எதையும் ஏற்காமல் மகளையும் மகனையும் அழைத்து கொண்டு கிளம்பிவிட்டார். இதுல என் பொண்ணையும் எங்க கிட்ட இருந்து உண்மையை மறைக்க வச்சு பொய் சொல்ல கத்து கொடுத்திருக்கீங்க. உங்களை யாரு முதல்ல வரமாட்டேன்னு சொன்னவள கூட்டிட்டு போக சொன்னா? கூட்டிட்டு போன குழந்தைய ஒழுங்கா பாத்துக்காம போனதும் இல்லாம எவ்வளவு பெரிய விஷயத்தை எங்க கிட்ட இருந்து எப்படிமா மறைக்க முடிஞ்சது? அன்னைக்கு தளிர் வராம போயிருந்தா இந்நேரம் என் குழந்தை எங்களுக்கு இல்லைங்கிறது தான் நிஜம். அது உனக்கு புரியலையா? ஆம், வைஷ்ணவியை காப்பாற்றிய தளிர் அவள் கொண்டிருந்த அதிர்ச்சியிலிருந்து முதலில் வெளிக்கொணர்ந்து, இது சின்ன விபத்து, கையில் அடிபட்ட காயத்தின் வலி மருந்தால் குணமாவது போல இன்றைய விபத்தும் இன்னும் சில நாளில் குணமாகிவிடும், இதை பெரிதாக நினைக்கக்கூடாது என்று குழந்தைக்கு புரியும் வகையில் எடுத்து சொல்லி சமாதானப்படுத்தியவள் நீச்சல் குளம் அருகே சிலர் வருவதைக் கண்டதும் அவர்கள் கண்ணில் குழந்தை பட்டுவிடாமல் தூக்கி கொண்டு வரவும் தான் ஜெகா எதிரில் வந்தது. ஆனால் அதன்பின் ஜெகாவும் ராஜியும் இந்த விஷயத்தை மற்றவர்களிடம் சொன்னால் உன்னை விளையாட விட மாட்டார்கள், பாட்டி வீட்டிற்கு அனுப்ப மாட்டார்கள், ஃப்ரெண்ட்ஸ் யாரும் விளையாட்டில் சேர்த்து கொள்ள மாட்டார்கள், இப்போது போல நீ கேட்டது கிடைக்காது, விருப்பப்பட்ட இடத்திற்கு செல்ல முடியாது, அது இது என்று குழந்தையை பயமுறுத்தி இருந்தனர். வைஷவிற்கோ அப்போது தனக்கு நேர்ந்த பாதிப்பை விட அதனால் இனி தான் இழக்கப் போவதை எண்ணிதான் அழுகை பெருகியது. இறுதியில் பாட்டிமார் சொன்னது போல கேட்டு நடக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தவளுக்கு தளிர் கூறிய அறிவுரைகளும் கை கொடுக்க ஒரு வழியாக அன்றைய பாதிப்பிலிருந்து மெல்ல மெல்ல வெளிவந்து ஒரு கட்டத்தில் அதை மறந்தே போயிருந்தாள். ஏன் தளிர், இந்த நாலு வருஷத்துல எத்தனை முறை உன்னை மீட் பண்ணிருப்ப, ஏன் நீயும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம மறைச்ச என்று தளிருக்கு அழைத்த சுஜி அழுகையினோட கேட்க, அச்சோ அண்ணி, வேணும்னு மறைக்கல, அன்னைக்கு உங்க அம்மா இது யாருக்கும் தெரிய வேண்டான்னு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டாங்க, அதோட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைச்சேன். தெரியும்னு நினைச்சவ ஏன் அதை பத்தி ஒரு வார்த்தை விசாரிக்கல? அண்ணி, அதுக்கப்புறம் வைஷுவை நான் கொஞ்ச நாள் அப்சர்வ் பண்ணேன். Thank God Vaishu is mentally very strong. அவ சீக்கிரமாவே நார்மல் ஆகிட்டா. அதுக்கப்புறம் அதை பத்தி பேசி அந்த நினைவை கிளறி விட்டு குழந்தைய இன்ஃபீரியரா இன்செக்யூரா ஃபீல் பண்ண வைக்க கூடாதுன்னு தான் அவகிட்டயும் எதுவும் கேட்டுக்கல, உங்ககிட்டயும் எதுவும் பேசல. ஆனா கல்யாண விஷயம் வந்த அப்புறமாவது பேசிருக்கலாமே தளிர் என்று குறையாத ஆதங்கத்தோடு கேட்க, அண்ணி, இது ஒண்ணு நம்ம பேசி சந்தோஷமா சிரிச்சு ரசிக்கக்கூடிய விஷயம் இல்லையே. அப்படி அவ கிளாஸ்ல பண்ண பேசின கியூட்டான விஷயம் எல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிருக்கேன் தானே, அப்புறம் ஏன் திடீர்னு அது கேக்குறீங்க?
அண்ணி, குழந்தைங்க மனசுல ஒரு விஷயம் பதிஞ்சிட்டா அவ்வளவு சீக்கிரம் அதை அகத்த முடியாது. பசுமரத்தாணி போல நிலைச்சிடும். நானுமே இப்படி ஒரு இன்சிடென்ட்க்கு அப்புறம் வைஷுவை எப்படி பழையபடி பாப்போன்னு இருந்தேன். ஆனா she is very brave and strong. எவ்வளோ அழகா ஸ்டடீஸ், ஸ்போர்ட்ஸ், கல்ச்சுரல்ஸ்னு ஆக்டிவ் ஆயிட்டா தெரியுமா உங்களுக்கு? ஆக்சுவலி அதுக்கப்புறம் அவளுக்கு இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்ததையே நான் சுத்தமா மறந்துட்டேன். இப்ப நீங்க கேட்கவும் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. ஏன் அண்ணி திடீர்னு இந்த கேள்வியெல்லாம்? நம்ம குழந்தை சேஃபா நம்ம கைக்கு வந்ததை நினைச்சு சந்தோஷப்படாம எதுக்கு இந்த அழுக? ப்ளீஸ் ஸ்டாப் கிரையிங் என்றவள் மேலும் ஏதோ சொல்லி சுஜியை இயல்பாக்கிய பின்னரே அழைப்பை துண்டித்தாள். அது எப்படிமா இத்தனை வருஷமா ஏதோ நடக்காத மாதிரி இருந்ததோட நம்ம குழந்தைய காப்பாத்தி அண்ணிய மனசாட்சி இல்லாம பேசி காயப்படுத்த முடிச்சது? அதுவும் அண்ணி ஒரே ஒரு முறை பாக்கணும்னு கேட்டோம், அவங்கள பார்க்க விடாம செய்தது எந்த விதத்துல நியாயம்? என்ன பேசுற நிவி? உங்க அக்காவை யோசிச்சு ரெண்டு குடும்பத்துக்கும் எந்த பாதகமும் வந்துடக்கூடாதுன்னு ஜெகா செய்ததை அந்த குடும்பம் பண்ண துரோகத்தோட முடிச்சு போடுறது கொஞ்சமும் நல்லா இல்ல என்று ராஜி தங்கைக்கு கொடி பிடித்தார். முடிச்சு போடல ராஜிமா, உங்க முதுகுல இருக்க அழுக்க பாக்காம அடுத்தவங்கள பேசுறதுதான் தப்புன்னு சொல்றேன். இப்ப உங்களுக்கு ஒரு நியாயம் இருக்கிற மாதிரி தானே அவங்களுக்கு ஒரு நியாயம் இருக்கும். அதை கேட்கவே மாட்டேன்னு பிடிவாத பிடிச்சு அவங்க தப்புன்னு முத்திர குத்தி அவங்கள காயப்படுத்துறது எப்படி சரின்னு சொல்றீங்க? இங்க பாரு நிவி, உனக்கே தெரியும் பெரிய சம்பந்தி வீட்டுக்கு வைஷு தான் ஒரே பெண் வாரிசு. எல்லாருமே அவ மேல உயிரா இருக்கிறவங்க. எங்க இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா உங்க அக்காக்கு அம்மா வீடு இல்லாம போயிடக்கூடாதுன்னு தான் ஜெகா அன்னைக்கு மறைச்சா. இது நம்ம குடும்ப நல்லதுக்குதான். ஆனா அவங்களால நம்ம குடும்பம் அசிங்கப்பட்டிருக்கு. ஆதிக்கு என்ன மாதிரியான பட்டம் எல்லாம் கொடுத்திருக்காங்கன்னு உனக்கே தெரியும் தானே என்று பேச்சை திசை திருப்ப முயன்றார். ஆனால் நிவி விடுவதாக இல்லை. ஓ, அப்ப வரமாட்டேன்னு சொன்ன வைஷுவை கூட்டிட்டு போயிட்டு அம்மா கவனிக்காம இருந்தது தப்பு இல்ல. அது பெரிய மாமா அத்தைக்கு தெரிஞ்சு அவங்க உங்களை கேள்வி கேட்கறது நடந்துடக்கூடாதுன்னு மறைச்சதும் தப்பு இல்ல, அப்படித்தானே? ஆனா இப்ப மாமா மொத்தமா அக்காவை விட்டுட்டு குழந்தைங்களை மட்டும் கூட்டிட்டு போயிருக்காரே, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அடுத்து பெரிய மாமா அத்தை அவங்க குடும்பமே வந்து கேள்வி கேட்குமே, அதுக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க? நீங்க சொன்ன குடும்ப நல்லத அவங்க கிட்ட சொல்லி பாருங்க, அப்புறம் தெரியும் சேதி. இல்ல நிவி, நிஜமாவே நான் என்று கண்ணீரோடு தன்னை நியாயப்படுத்த முயன்று கொண்டிருந்த ஜெகாவை கட்டுக்கடங்காத கோபத்தோடு பார்த்திருந்தார் அம்பலவாணன். அத கூட விடுமா, வைஷு அந்த நேரத்துல அக்காவை எவ்வளவு தேடி இருப்பா. அதுக்கப்புறம் கூட அக்கா கிட்ட சொல்லாம மறைச்சதை நினைச்சு குழந்தை என்ன பாடுபட்டிருக்கோம். உங்களோட அஜாக்கிரதை மட்டுமே இதுக்கு காரணம். நல்ல வேலை யார் செய்த புண்ணியமோ நம்ம குழந்தை அதுக்கப்புறம் நம்ம வீட்டு ஆம்பளைகளை பார்த்து பயப்படாம வெறுத்துடாம அவங்க மேல பாசமா இருக்கா. ஒருவேளை இவ்வளவு அந்த இன்சிடென்ட் மனசளவுல ரொம்ப காயப்படுத்தி இருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க? எங்க அப்பா, எங்க அண்ணன், என் புருஷன், இவ்ளோ ஏன் அவளோட அப்பாவை பார்த்து கூட அவ பயந்துருக்கலாம். அப்ப என்ன செய்திருப்பீங்க என்று கேட்க ஜெகாவிடம் பதில் இல்லை. அதுதான் நடக்கலையே நிவி, அத பத்தி ஏன் பேசுற என்று மனிதாபிமானமே இல்லாமல் பேசிய ராஜியை அற்பமாய் பார்த்தாள் நிவி. அன்று கவின்மலர் பற்றிய பேச்சுக்கு பிறகு அண்ணாமலை பெரிதாக உதயாதித்தனிடம் பேசிக் கொள்ளவில்லை. அவன் கூறிய நிபந்தனைகளுக்கு எந்த பெண்தான் ஒப்புக்கொள்வாள்? அதோடு இதை சொல்லி எப்படி பெண் வீட்டாரிடம் அவர் பேசுவது? அதை அம்பலவாணனிடமே கேட்க, அப்பா, ஒரு விதத்துல உதய் நம்ம கட்டாயத்துக்காக அந்த பொண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டு யாருக்கும் தெரியாம இப்படி நடந்துக்க நினைக்கலையேன்னு நிம்மதியா இருங்க. அவனோட நிலைப்பாடு என்னன்னு சொல்லிட்டான். வேற பொண்ணு அவன் வாழ்க்கையில கொண்டு வர்றதுக்கு பதில் கல்யாணமே வேண்டான்னு சொன்னதுக்கு அப்புறமும் இன்னொரு பொண்ணை கட்டி வைக்கிறதும் வைக்காததும் உங்க விருப்பம். நேரம் எடுத்து யோசிச்சு முடிவெடுங்க என்று விட்டார். ஆனால் இப்போது வைஷுவை தொட்டு பிரச்சனை தளிரிடம் நீளவும் இருவரும் பேச வேண்டிய நிர்பந்தம் ஆகிவிட்டது. வைஷு குட்டியால இன்னைக்கு என்று உதயை இடையிட்ட அண்ணாமலை, சின்ன புள்ள பேச்செல்லாம் ஒரு பேச்சுன்னு எடுத்துட்டு வராத உதய். நம்ம பாப்பாக்கு நடந்ததையும் தளிருக்கு நடந்ததையும் ஒரே தராசுல வச்சு பார்க்க கூடாது என்றார் அண்ணாமலை. ஏன் பார்க்க கூடாது? இவ விவரம் இல்லாத புள்ள. ஆனா தளிர் அப்படி இல்ல. விவரம் தெரிஞ்சேதான் அந்த பையனோட பழகி இருக்கா. படிக்க போன இடத்துல பொட்ட பிள்ளைக்கு என்ன ஆம்பளைங்க சவகாசம்? போனமா படிச்சோமான்னு வந்திருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்குமா? உங்க அப்பா எல்லாமே விசாரிச்சேன்னு சொன்னதாலதான் நானும் ஒத்துக்கிட்டேன். அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதானே புரியுது. ஆனா நம்ம பொண்ணு கேட்டு போனப்பவாவது ஆனது ஆகி போச்சுன்னு நம்ம கிட்ட முதல்ல விஷயத்த சொல்லி இருக்கணுமா இல்லையா? ஆனா தாலி கட்ட போற நிமிஷம் வரையிலுமே அவங்க அதை பத்தி பேசாததோட அந்த சரத்து கூட எடுத்துக்கிட்ட போட்டோ வீடியோ பதிவு கல்யாணம்னு எல்லாமே தப்பு. அப்படி ஏமாத்தின ஒருத்தனை இத்தனை வருஷமா எதுவும் செய்யாம விட்டுவிட்டு வந்து இப்ப வந்து சப்பக்கட்டு கட்டுறது புத்திசாலித்தனமா அவங்க நினைக்கலாம். ஆனா அத நம்ப நான் முட்டாள் இல்ல. சரி, ஏன் மறைச்சிங்கன்னு கேட்டதுக்கு மறந்துட்டோன்னு சொல்றது என்ன மாதிரியான பதிலு? நம்மள பார்த்தா முட்டாளா இருக்கா? இல்ல அந்தஸ்தை பார்க்காம வழி அவங்க வீட்டு படியேறி போனதால மணமேட வர வந்துட்டதால அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் அவங்க வீட்டு பெண்ணை கட்டுவோம்னு கணக்கு போட்டுட்டாங்களா? இத்தனை நடந்த பிறகும் நம்ம குடும்ப கௌரவம், உன்னோட பேரு புகழு, நம்ம சொத்து எல்லாமே அவங்களால நஷ்டப்பட்ட போதும் ஒரு வார்த்தை மன்னிப்பு கேட்காதவங்களையும் வைஷுவையும் ஒன்னா பேசுறதை ஏத்துக்க முடியாது. அதை விட அந்த பொண்ணுக்காக இன்னொரு பெண்ணோட வாழ்க்கையை வீணடிப்பேன்னு சொல்ற உன்னோட முட்டாள்தனத்தை என்னால ஏத்துக்கவே முடியாது. நீ உன்னோட வாழ்க்கைய அழிச்சுக்கிற அளவுக்கு அந்த பொண்ணுக்கு மதிப்பு இருக்க மாதிரி எனக்கு தெரியல. நம்பி ஏமாந்துட்டேன்னு சொல்ற அந்த பொண்ணு எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், ஆனா நம்ம குடும்பத்துக்கு வேண்டாம். நீ என்ன சொன்னாலும் தளிர் இந்த வீட்டு மருமகளாக முடியாது என்றவர் பேச்சு முடிந்தது போல பேரனை பார்த்தார். பேசி முடிச்சிட்டீங்களா? முடிஞ்சதுன்னா நான் ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்றேன், பொறுமையா கேளுங்க. முதல்ல சரத்தை ஏன் இத்தனை வருஷம் எதுவும் செய்யலைங்கிறதுல இருந்து ஆரம்பிக்கிறேன், அப்போதான் சரியா இருக்கும் என்றவன், தாத்தா முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அது ஆண் துணை இல்லாத வீடு. தளிரே எதிர்பாராம ஒரு விஷயம் நடந்த பிறகு அவளை காப்பாத்தி வாழ வைக்கிறத தவிர ரெண்டு லேடிஸ் மட்டும் தனியா அதுக்கு மேல என்ன செய்திட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? பூனை கண்ணை மூடிக்கிட்டா பூமியே இருண்டு போயிடும்னு நினைக்குமா? அது மாதிரிதான் அன்னைக்கு தளிர யாருக்கும் தெரியாம சென்னையில இருந்து வேலூர் கூட்டிட்டு வந்ததும் பிரச்சனை முடிஞ்சதுன்னு நினைச்சிட்டாங்க. ஆனா தளிரோட குற்ற உணர்ச்சியும் தற்கொலை முயற்சியும் அவங்கள நிம்மதியா இருக்க விடாம அடுத்து டாக்டர் ட்ரீட்மெண்ட்னு மூச்சு விட முடியாம ஓடி விட்டுருக்கு. ஒரு வழியா அவளை காப்பாத்தி இயல்பு வாழ்க்கைக்கு திருப்பி தங்களோட குழந்தைய பழையபடி இல்லைனாலும் ஓரளவுக்கு அந்த பாதிப்புல இருந்து வெளியில கொண்டு வந்து அவ லைஃப செட்டில் பண்ணி திரும்ப புதுசா ஸ்டார்ட் பண்ண வைக்கிறதே அவங்களுக்கு பெரிய அச்சீவ்மெண்ட். அவளை வாழ வைக்கிறது தான் அவங்களுக்கு முக்கிய இலக்கா இருந்திருக்குமே தவிர சரத்தை பத்தி யோசிக்க கூட நேரம் இருந்திருக்காது. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, சரத் அது வரைக்கும் அவ வாழ்க்கையில குறுக்கிடவே இல்ல. மத்த ஃப்ரெண்ட்ஸ் யாரோடும் தொடர்புல இல்லாததால இத்தனை வருஷத்துல யாருமே இவங்களை தேடி வராததாலும் நம்ம பெண்ணை காப்பாத்திட்டோம்னு நினைச்சவங்க ஒரு கட்டத்துல அதை கெட்ட கனவா மறந்துட்டு வேலை பாருன்னு சொல்லிருக்காங்க. அப்பா இல்லாத பதினெட்டு வயசு தளிருக்கு தன்னோட நட்பு தப்பா போன குற்ற உணர்வுல இருந்து மீண்டு வந்த பிறகு அம்மா அத்தை சொல்றதை கேக்குறத தவிர வேற ஆப்ஷனே இல்ல. அதுக்கு ஏத்தாற் போல அந்த சைக்கோவும் அவங்களை தேடி வராததால பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சிட்டாங்க. ஒருவேளை அவன் அவங்கள தேடி வந்து தொடர்ந்து ஏதாவது தொந்தரவு பண்ணிருந்தான்னா அப்பவே போலீஸ் ஸ்டேஷன் போறேன்னு சொன்ன அத்தை இந்த முறை நிச்சயம் போயிருப்பாங்க. இல்ல மீனாட்சி அம்மா அவனை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிருப்பாங்க. இது ரெண்டுல எது நடந்திருந்தாலும் நிச்சயம் அத்தையும் தளிரும் நம்ம கிட்ட மறைச்சிருக்க மாட்டாங்க. ஆனா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லாம பண்ணுனவன் சத்தமே இல்லாம அவங்கள கண்காணிச்சு நாம பெண் கேட்டு நிச்சயம் பண்ணி கல்யாணம் வரைக்கும் காத்திருந்து தளிர அசிங்கப்படுத்திருக்கான். ஆண் துணை இல்லாம கௌரவமா வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் தெரியாம வேற ஊருக்கு வந்ததாலேயே பிரச்சனை தீந்ததுன்னு நினைச்சாங்களே தவிர இந்த அளவு அவன் செய்வான்னு யோசிக்கிற நிலையில அவங்க இல்ல தாத்தா. இதெல்லாம் நடந்து ஆறு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம் கிட்ட அவ ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டா. தற்கொலை வர போனவ சைக்காட்ரிஸ்ட் ஹெல்ப் எடுத்து அதுல இருந்து மீண்டு வந்து தன்னோட படிப்பை விடாம படிச்சு வேலைக்கு போய் குடும்பத்தை நிர்வகிச்சு இந்த நிலையில இருக்கா. ஓ, இந்த நிலைக்கு வந்துட்டதால நடந்தத நம்ம கிட்ட இருந்து மறைச்சது சரின்னு ஆயிடுமா? அவங்க இன்டென்ஷனலா நம்ம கிட்ட இருந்து மறைக்க நினைக்கல தாத்தா. மறைக்கல மாமா, மறந்துட்டாங்க என்று ஏளன குரலில் ராஜி எடுத்து கொடுக்க, அந்த டாபிக் அப்புறம் வர ராஜிமா, அதுக்குள்ள உங்களுக்கு என்ன அவசரம், பொறுமையா இருங்க என்று அடிக்குரலில் சொன்னவன், தாத்தா சரத் பத்தி சந்தியா தளிர்கிட்ட சொன்ன பிறகு அன்னைக்கு நைட்டே என்கிட்ட விஷயத்த சொன்னவ முதல்ல சொன்ன விஷயமே இதுக்கு மேலேயும் எந்த கட்டாயத்துக்காகவும் நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்ல, சரத் விஷயத்த முதல்ல சொல்லாம விட்டது என்னோட தப்புன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு இந்த விஷயம் தெரிஞ்ச பிறகும் அவளை கல்யாணம் பண்ணிக்கணுமா வேண்டாமாங்கிற முடிவை என்கிட்ட கொடுத்திருந்தா. ஆனா அதுக்கப்புறமும் இந்த கல்யாணத்தை நடத்துற முடிவை எடுத்தது நான் தான். என்னால மட்டுமே அடுத்த நாள் காலையில அவ என்னோட மணமேடையில உட்காந்தா. அப்ப வரைக்கும் கூட சரத் அவ கல்யாணத்தை நிறுத்தத்தான் வேலூர் வந்திருக்கான்னு அவளுக்கு தெரியாது தாத்தா. ஆறு வருஷமா வராதவனுக்கு நிச்சயம் அவ இருக்கிற இடம் தெரிஞ்சிருக்காதுன்னு தான் அவ நினைச்சிருக்கா. ஏன் ஏன்னா அவ இருக்கிற இடம் தெரிஞ்சிருந்தா இத்தனை வருஷத்துல அவன் நிச்சயம் அவளை விடாம துரத்தி வந்து கல்யாணம் செய்ய முயற்சி செய்திருப்பான். அப்படி செய்யாததால அவன் வேலூர் வந்தது எதேச்சியா நடந்ததா தான் அவன் நினைச்சிருக்கா. அவனோட மோட்டிவ் தெரியாதவ அவனை பத்தி ஞாபகம் கிளறப்பட்டதுக்கு அப்புறம் அதை மறைக்கிறது தப்புன்னு நடந்ததை என்கிட்ட சொல்லி கல்யாணத்தை நிறுத்துறதா இருந்தா. அவ முழு பொறுப்பும் ஏத்துக்கிட்டு உங்க எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டு விலகிடுறேன்னு சொன்னான். ஏன் சொன்னதை செய்யல? அவளை செய்ய விடாம பண்ணதுன்னா ஏன்?
ஏன்னா அவகிட்ட கள்ளம் இல்ல. எங்க சரத் வந்து கல்யாணத்தை நிறுத்திடுவானோ, அதுக்கு முன்னாடி நம்ம சொல்லிடுறது நல்லதுங்கிற பயமோ பதட்டமோ சுத்தமா இல்ல. தளிர் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையா இருந்தது. அதை விட நம்ம கிட்ட முன்கூட்டியே சொல்லாம விட்டுட்டோங்கிற ஆதங்கமும் வருத்தமும் தான் அவகிட்ட அதிகமா இருந்துச்சு. இந்த விஷயத்த சொன்னப்புறம் தன்னோட வாழ்க்கை எப்படியும் திசை மாறலான்னு தெரிஞ்சுதான் என்கிட்ட சொன்னான். எங்கேயுமே அவளை நியாயப்படுத்தவே இல்லை. உள்ளது உள்ளபடி சொன்னவ ஒரு இடத்துல கூட தனக்கு நடந்த அநீதியை வச்சு என்கிட்ட அனுதாபம் தேட முயற்சிக்கல. அந்த இடத்துல அவளோட சுயமரியாதை பிடிச்சது. நான் உடன்படாம நடந்த ஒரு நிகழ்வுல எங்கேயும் என் பங்கு கிடையாது, என் மேல தப்பு இல்லைன்னு தடமா பேசின அவளோட நிமிர்வு எனக்கு பிடிச்சது. இந்த கல்யாணம் நின்னதுக்கு அப்புறமும் என் வாழ்க்கை என்னாகுமோன்னு நீங்க யோசிக்க தேவையில்ல. யாருக்காகவும் என் வாழ்க்கையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், தைரியமா வாழ்வேன்னு சொன்ன அவளோட தன்னம்பிக்கை பிடிச்சது. உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பேன்னு சொன்னவளோட நேர்மை பிடிச்சது. சுய பச்சாபத்தால தனக்கு வாழ்க்கை கொடுக்க சொல்லி கேட்காதவளோட கண்ணியம் பிடிச்சது. எனக்கான நியாயம் என்னவோ அதை மட்டுமே முன்னிலைப்படுத்தி பேசினவ என்னை நிர்பந்திக்காம முடிவையும் என்கிட்ட கொடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்சது என்று அவள் மீதான பிடித்தத்தை அடுக்கிக் கொண்டே போக அண்ணாமலையும் ராஜியும் இமைக்க மறந்திருந்தனர். நிச்சயமா தளிருக்கு நடந்தது அவ்வளோ சீக்கிரம் மறக்கக்கூடிய விஷயம் கிடையாது. எந்த பொண்ணாலையும் மறக்கவும் முடியாது. அது போலதான் வைஷுவோடதும். ஆனா நம்மோட அதிர்ஷ்டம் ரெண்டு பேருமே அதுல இருந்து வெளியில வந்து இத மறந்துட்டு தங்களோட இயல்புக்கு திரும்பினது. கண்டிப்பா எத்தனை பேருக்கு இப்படி ஒரு வரம் வாய்க்கும்னு தெரியாது தாத்தா. ஒருவேளை நீங்க இப்படி பாதிக்கப்பட்ட பெண்களையும் அவங்க குடும்பத்தையும் கேட்டீங்கன்னா எந்த அளவுக்கு அவங்க அந்த நினைவுல இருந்து வெளியே வர முடியாம ஒவ்வொரு நாளும் நரக வேதனை அனுபவிக்கிறாங்கன்னு உங்களுக்கு புரியும் என்றதில் அண்ணாமலை கேள்வியாக பேரனை பார்த்தார். என்ன பாக்குறீங்க? உங்க பேத்தியும் தளிரும் மட்டுமே இப்படி பாதிக்கப்பட்ட முதல் பெண்ணோ குழந்தையோ கிடையாதுல்ல. தினமும் நூத்துக்கணக்கான பெண்களும் குழந்தைகளும் ஸ்கூல், ஒர்க் பிளேஸ், வீடு, மால், பஸ், ட்ரெயின், கோவில், ஹாஸ்பிட்டல்னு எல்லா இடத்துலயும் இப்படிப்பட்ட பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாகிட்டு தான் இருக்காங்க. அவங்கள எத்தனை பேர் வைஷு மாதிரி ஸ்ட்ராங்கா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நிச்சயமா இல்ல தாத்தா. பல குழந்தைகளுக்கு இந்த பாதிப்பு எத்தனை வருஷமானாலும் அவங்கள விட்டு போகாது. சரியா தூங்க முடியாம, சாப்பிட முடியாம, விளையாட, படிக்கன்னு தனக்காக வாழ்க்கைய வாழ முடியாம அவஸ்தைப்படுற குழந்தைங்க அப்பா கிட்ட கூட நெருங்க பயப்படுவாங்க. உங்களுக்கு தெரியுமா? இங்க எந்த தப்பும் செய்யாத குழந்தை தன்னோட வாழ்க்கைய இழந்துட்டு அதோட குடும்பம், நிம்மதி, சந்தோஷத்தை இழந்து நிக்கும். அதே நேரம் தப்பு செய்தவன் பணத்தை கொடுத்து வெளியில வந்துட்டு இன்னும் திமிராதான் சுத்திட்டு இருப்பான். நாட்டுல மனுஷ மிருகங்களோட எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு. தப்பு பண்ணா பணம் கொடுத்தோ இல்ல சாட்சி ஆதாரங்களை மறைச்சோ வெளியில வந்து சுதந்திரமா சுத்துறாங்க. அதனாலதான் பாதிக்கப்படுற பெண்களோட எண்ணிக்கை இன்னும் அதிகமாயிட்டே போகுது. அடுத்து என்ன சொன்னீங்க? படிக்க போன இடத்துல என்ன ஆம்பளை சவகாசம், அதனாலதான் அப்படி நடந்ததுன்னு கேட்டீங்க. முதல்ல உங்க கேள்வியே தப்பு. இங்க தளிர் போல ஃப்ரெண்டை நம்பி போன பெண்களுக்கு மட்டும்தான் கெடுதல் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்ல. யாரு என்னன்னு அறிமுகமே இல்லாத நபர்களால பெண்களுக்கு நடக்கக்கூடிய வன்முறையும் இதுக்கு குறைஞ்சதில்ல. பிளீஸ் தாத்தா, எப்போதான் உங்களை மாதிரி ஆட்கள் விக்டிமை பிளேம் பண்றதை நிறுத்த போறீங்கன்னு எனக்கு புரியல. என்னமோ படிக்கிற வயசுல பையனோட சுத்துற பொண்ணுக்கு தான் ஆபத்துன்னு நீங்க பேசுறது சுத்த அபத்தம். நீங்க பார்த்த வாழ்ந்த உலகம் வேற, இப்ப இருக்கிற உலகம் வேற. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க தாத்தா. நீங்க சொல்ற மாதிரி பெண்கள் படிக்காம வேலைக்கு போகாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல சாத்தியமில்லாத ஒண்ணு. ஒரு பொண்ணு பையனை நம்பி வெளியில போகும்போது அவளை பாதுகாக்கவும் அவளோட மரியாதையை காப்பாத்தவும் தவறுன ஆன யாருமே கேள்வி கேட்டதில்ல. முதல்ல அது மாறணும். அதை விட்டுட்டு அவன் ஏன் அவனோட போனான்னு நீங்க கேள்வி கேட்டுட்டு இருக்கிற வர இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடையாது. அப்போ ஒரு பெண் ஆணை நம்பி போகக்கூடாத அளவுக்கு ஆண் வர்க்கம் மோசமானதா? அதுல நல்லவங்களே கிடையாதா? அப்போ இந்த அளவு மோசமான ஆண்கள் கூட்டத்தை உருவாக்கி சமூகத்துல உழவு விட்டது யாரோட தப்பு? முதல்ல இப்படிப்பட்ட வக்ர எண்ணம் கொண்ட ஆண்கள் உருவாக காரணம் என்னன்னு யோசிக்க மாட்டீங்களா? கூட படிக்கிற பெண்ணை மதிக்கிறதுக்கும் அவளை சக மனுஷியா நடத்தவும் முதல்ல ஆணுக்கு கத்துக் கொடுங்க. காலங்காலமே பொண்ணுங்கனாலே டேக் it for granted அப்படிங்கிற எண்ணத்தை ஆண் பிள்ளைகள் மனசுல தன்னெறியாம இந்த சமூகம் விதைச்சிருக்கு. முதல்ல அதை களை எடுக்கணும். அதை விட முக்கியமா பெண்களும் குழந்தைகளும் நிம்மதியா நடமாட முடியாத அளவுக்கு பாதுகாப்பற்ற சமூகமா இருக்கிற நாம ஆண் குழந்தைகளை கட்டுப்பாடோட ஒழுக்கமா வளர்த்திருக்கோமான்னு யோசிக்கிறதே கிடையாது. ஆணுங்கிற ஒரே காரணத்துக்காக அதீத சுதந்திரம், என்ன செய்யறான், எங்க போறான், எப்ப வர்றான், எதையும் நம்ம கேட்க தேவையில்ல, அவனுக்கும் சொல்ல தேவையில்ல. இதானே பெரும்பாலான குடும்பத்தோட போக்கா இருக்கு. ஆனா பொண்ணுக்கு அப்படி இல்ல. பகல் அவ வெளியில போறதா இருந்தாலும் ஆயிரத்தெட்டு கேள்விகள், பத்திரங்கள், எங்க போக போற, என்ன பண்ண போற, அவ திரும்பி வர வேண்டிய நேரம் முதற்கொண்டு விசாரிச்சு கண்காணிக்கிறோம். அது தப்பு இல்ல. ஆனா அதே ஒரு பையனுக்கு பண்றோமான்னு யோசிச்சு பாருங்க. நிச்சயமா கிடையாது. ஆணுக்கு கொடுக்கப்பட்டிருக்க சுதந்திரத்தை அவன் ஒழுங்கா உபயோகிக்கிறானான்னு யாருமே கண்காணிக்கிறது இல்ல. கட்டுப்பாடு இல்லாம கட்டவிழ்த்து வர்றதுனாலதான் ஆண் வர்க்கத்துக்கிட்ட இப்படிப்பட்ட வக்ரம் அதிகரிச்சிருக்கு. அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணும்? இல்ல இப்படி பெண்கள்ட்ட அத்துமீறுற ஆண் யாரா இருந்தாலும் அவங்களோட சமூக அந்தஸ்து எப்படி இருந்தாலும் பாரபட்சம் பார்க்காம அவங்கள தண்டிக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபடாத வரைக்கும் அந்த பெண்ணை கேள்வி கேட்கிற தகுதி யாருக்கும் கிடையாது. வெளியே சுத்தாம இருந்திருந்தா இந்த பிரச்சனை இல்லதானே என்று ராஜி நொடிக்க, போதும் ராஜிமா, இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் பெண்கள் வெளியே வந்ததால தான் பிரச்சனைன்னு பேச போறீங்க? Stop blaming women for everything. ஒரு பொண்ணு நைட்ல தனியா போனாலே தப்பானவல்ல, நைட்ல போனதாலதான் அவளுக்கு ஆபத்து வந்தது, போயிருக்க கூடாதுன்னு பேசுற யாருமே அந்த பெண் என்ன அவசர தேவைக்காக போனான்னு யோசிக்கிறதே இல்ல. ஏன் அந்த பொண்ணு ஒரு ஸ்கூல் இல்ல காலேஜ் ஸ்டூடெண்டா இருந்து ப்ராஜெக்ட்காகவோ இல்ல ஒர்க்கிங் உமனா இருந்து வேலை விஷயமாவோ அர்ஜென்ட்டா வர சொன்னதாலேயோ இல்ல அவங்க டாக்டரா இருந்து எமர்ஜென்சி கேஸ் பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டல் போயிருக்கலாம். ஒரு அம்மாவா தன்னோட குழந்தைக்கு உடம்பு முடியாம அந்த ராத்திரி நேரத்துல மருந்து வாங்க கூட வெளியில வந்திருக்கலாம். இப்படி அவங்க வந்ததுக்கான காரணம் தெரியாம உங்க இஷ்டத்துக்கு பொத்தாம் பொதுவா பெண்களை தவறானவங்கன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? இதுல முக்கியமான விஷயமே, அப்படி வெளியே வந்த பெண்களோட வீட்டுல இருக்க ஆண்கள் அந்த நேரத்துல பெண்ணுக்கு உதவாம என்ன செஞ்சுட்டு இருந்தாங்கன்னு யாருமே கேள்வி கேட்கறது இல்ல. பல நேரம் தப்பே பண்ணாதவங்கள விமர்சனம் செய்து அவங்கள தற்கொலை வரைக்கும் தூண்டி விட்டுறோம். அப்ப பொண்ணுங்க மேல தப்பே இல்லைன்னு சொல்றியா என்று ராஜி கேட்க, நான் அப்படி சொல்லவே இல்ல ராஜிமா. இருக்கலாம், இருக்கு.
அப்படி ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருக்கு. அதுக்காக பொத்தாம் பொதுவா எந்த பொண்ணுக்கு அநீதி நடந்தாலும் அவளுடைய நடத்தைய முன்னிறுத்தி பேசுறதுதான் கூடாதுன்னு சொல்றேன். அந்த பொண்ணு ஏன் வெளியில வந்தா, ஏன் இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு போனான்னு பாதிக்கப்பட்ட பெண் மீதே குற்றச்சாட்டு அடுக்கிற தீவிரத்துல அவளுக்கு அந்த கொடுமையை செய்தவனை பத்தி பலர் மறந்துடுறோம். குடி போதையில இருந்த நாய்க்கு வைஷுமாவோட முகம் கூட சரியா தெரிஞ்சிருக்குமான்னு தெரியாது. அதுல அவ போட்டிருந்த ட்ரெஸ் அவளுக்கு நடந்த கொடூரத்துக்கு காரணம். ஏதோ இப்ப கூட நீங்களும் தளிர் எப்படி மறக்கலாம் மறைக்கலாம்னு கேக்குறீங்களே தவிர தப்பு பண்ண சரத்தை எதுவுமே பேசல. ஏன் தாத்தா அந்த சுயநலம்? தளிரால நமக்கு ஏற்பட்ட இழப்பை முன்னிறுத்தி பேசி அவனோட தவற இருட்டடிப்பு செய்துட்டீங்க. ஏன் தாத்தா கிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கல என்றான் வேதனையோடு. இதனால தளிர நியாயப்படுத்துறேன்னு நினைக்க வேண்டாம். வைஷுக்கு ஒரு அசம்பாவிதம்னதும் துடிச்ச உங்களுக்கு தளிரோட வேதனை புரியலைங்கிற ஆதங்கம் தான் தாத்தா. உங்களுக்கு மட்டும் இல்ல, இங்க இன்னும் சிலருக்கும் புரியல என்று அன்னையரை பார்த்தவாறு கூற ஜெகா கண்ணீரோடு மௌனித்து தலை குனிந்தார். இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் நான் அனுபவிக்காம வலிய உணர மாட்டேன், அதை ஆதரிக்க மாட்டேங்கிற மனநிலையில இருக்க போறீங்க? நம்ம எல்லாருமே மனுஷங்க தாத்தா. வாயில்லாத ஜீவன் தெரியாம வண்டியில மாட்டி அடிபட்டா கூட உடனே அதுக்கு மருந்து போற நாம அதப்படி அந்நேரம் குறுக்க போகலாம்னு பட்டிமன்றம் நடத்துறதே இல்ல. ஜீவராசிக்கே கருணையோட இருக்க நாம பாதிக்கப்பட்ட பெண்களை மட்டும் கூண்டுல ஏத்தாத குறையா ஏன் அப்படி புலன் விசாரணை நடத்தி அவங்களோட காயத்தை இன்னும் அதிகப்படுத்துறோம்? இந்த மாதிரியான போக்குனாலதான் பாதிக்கப்பட்ட பெண்கள் அந்த நிகழ்வுல இருந்து மீளவே முடியாம அவஸ்தைப்படுறாங்க. இங்க மாற வேண்டியது நாம தான். இவ்ளோ நேரம் பேசிட்டு இருக்க நாம எல்லாரும் குழந்தை அந்த விஷயத்தினால பாதிக்கப்பட்டு டிப்ரெஷனுக்கு போயிடாம நல்லபடியா இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்படுறமே தவிர அவ ஏன் மறந்தா, அப்பா அம்மா கிட்ட ஏன் மறைச்சான்னு ஒரு வார்த்தை கேட்கல. அதனால யாருக்கும் பாதிப்பு இல்லையே உதய். அப்போ தெரிஞ்சோ தெரியாமலோ இன்னொருத்தவங்க பாதிக்கப்பட்டா அந்த பெண் வாழவே அருகதை இல்லாதவன் சொல்லிடுவீங்களா? தற்கொலை வரைக்கும் போய் மீண்டு வந்திருக்க தளிரும் அதுக்கப்புறம் அப்படி ஒரு டிப்ரெஷன் ஸ்டேஜுக்கு போயிடாம நல்லா இருக்கிறத நினைச்சு நீங்க சந்தோஷப்படலையே தாத்தா. இது என்ன மாதிரியான மனப்போக்கு? ஒருத்தரோட வலிய உணர மனுஷத்தன்மை இருந்தா போதும், அவங்க நம்ம சொந்தமா இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. இப்ப வரைக்கும் நம்ம வீட்டு பெண்ணுனா தங்கம் வைரம், அவங்களுக்கு நடந்த தப்புக்கு அடுத்தவன் தான் காரணம். இதே அடுத்தவங்க வீட்டு பெண்ணுனா குப்பையா சாக்கடையா நினைக்கிறதும் அவ வெளியில போனதும் அவனை தப்பு செய்ய தூண்டுனதும் தான் காரணம்னு சொல்லாதீங்க. வெளியில இருந்து ஆயிரம் நியாயம் பேசலாம், ஆனா பாதிக்கப்பட்டவங்க வலிய புரிஞ்சுக்க குறைஞ்சபட்சம் மனிதாபிமானம் வேணும். எங்க நம்ம வீட்லயே அது முழுசா இல்லாதப்போ வெளியில எங்க இருந்து எதிர்பார்க்க என்று விரக்தியாக புன்னகைத்தவன், சோசியல் மீடியா முழுக்க தளிர என்னவெல்லாம் பேசினாங்கன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதே இப்ப உண்மை தெரிஞ்ச பிறகு எப்படி மாத்தி பேசுறாங்க? அதுல பலர் பேசின வார்த்தைக்காக மன்னிப்பு கூட கேட்கல. நல்ல வேளை தளிர் இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கற பெண்ணா இல்ல. ஆனா இதே போல எல்லா பெண்களும் இருப்பாங்கன்னு உங்களால உறுதியா சொல்ல முடியுமா என்று கேட்க யாரிடமும் பதில் இல்லை. அடுத்து வைஷுவையும் தளிரையும் ஒரே தராசுல வச்சு பார்க்க கூடாது, ரெண்டு பேருக்குமே நடந்த விபத்து வேற வேறன்னு நீங்க சொல்றத நான் ஏத்துக்கவே மாட்டேன். எட்டு வயசு வைஷுவோ, பதினெட்டு வயசு தளிரோ, ஐம்பத்தெட்டு வயசு அம்மாவோ, இல்ல எண்பது வயசு பாட்டியோ, யாரா இருந்தாலும் உணர்வு எல்லாருக்கும் பொதுவானது. ஒரு பெண்ணுக்கு பிடிக்காம அவளோட கைய பிடிக்கிறது, கல்யாணம் பண்றத பத்தி அப்புறம் பேசலாம். ஆனா அதுக்கு முதல்ல விருப்பமில்லாத பொண்ணோட நிழல கூட தீண்டக்கூடாது. அது மாபெரும் தவறு. இங்க வைஷுவுக்கு உடல் அளவுலையும் தளிருக்கு மனசளவுலையும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ரெண்டுமே அவங்க விருப்பத்துக்கு மாறா நடக்கும்போது நிச்சயம் அவங்க மனநிலையை அதிக அளவுல பாதிச்சிருக்கும். சைக்காலஜிக்கலா அவங்கள அதுல இருந்து மீட்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அப்படி ஒரு அபியூஸ்க்கு பிறகு ஒரு டிப்ரெஸ்டு ஜோனுக்கு போகாம வைஷு சீக்கிரம் மீண்டு வந்தது நம்மளோட அதிர்ஷ்டம். ஆனா அந்த கசப்பான விஷயத்தை திரும்ப திரும்ப பேசி அந்த குழந்தைகிட்ட பூதாகரமாக்கி அந்த குழந்தை தப்பே செய்யாம ரொம்ப தப்பானவனு குற்ற உணர்ச்சி உள்ள போக விடாம வைஷுவ அம்மா மீட்டிருப்பது நிச்சயமா பெரிய விஷயம். அதுவும் சைக்கியாட்ரிஸ்ட் வர போக விடாம ஏதோ ஒரு விதத்துல அம்மா அவளை காப்பாத்திருக்காங்க. அதுக்கு அவங்கள பாராட்டலனாலும் பரவாயில்ல, குறைஞ்சபட்சம் திரும்ப திரும்ப அதை சொல்லி கஷ்டப்படுத்தாம இருக்கலாமே. தவறு செய்யறது மனித இயல்பு. அம்மா அன்னைக்கு கேர்லெஸ்ஸா இருந்திருந்தாலும் இனி நிச்சயம் ரொம்பவே கவனமா இருப்பாங்க. சோ பிளீஸ்கா, நீயும் எதுவும் பேசாத என்று சொல்ல ஜெகா மகனை நன்றியோடு பார்த்தார். தளிரும் தனக்கு நடந்த விபத்துல இருந்து தெய்வாதீனமா பழச்சு அதுல இருந்து வெளிவந்து அதை மறந்துட்டு என் வாழ்க்கை எனக்கானது, அதை யாரும் எந்த நிகழ்வும் தட்டி பறிக்க விட மாட்டேன்னு இருக்கா. அவளை இந்த நிலைக்கு ஆளாக்குனவன நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாதுடா அப்படின்னு தூக்கி போட்டு இப்ப வரைக்கும் தன்னோட நிலைமையில இருந்து மாறாம த படிப்பு, கெரியர், வாழ்க்கைன்னு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்த ஒரு பெண்ண அது எப்படி நீ மறக்கலாம்? இது மறக்கக்கூடிய விஷயமான்னு கேக்குறது எந்த விதத்துல நியாயம்? அப்படி கேட்டுக்கிட்டே அந்த பொண்ணு மறந்த விஷயத்தை ஞாபகப்படுத்தி திரும்ப அவளை ஒட்டுக்குள்ள நத்தையா ஒடுங்க வைக்கிறீங்கன்னு உங்களுக்கு புரியலையா? இதனாலதான் இப்படிப்பட்ட கேள்விகளாலதான் பாதிக்கப்பட்ட பொண்ணுங்க கடைசியில மண்ணோட மண்ணா போயிடுறாங்க. அவங்க அவங்களுக்கு வந்தாதான் தலைவலியும் வயிற்று வலியும் புரிஞ்சுப்பேன்னு சொல்றது என்ன மாதிரியான மைண்ட் செட்? அடுத்து தளிர் இந்த விஷயத்த மறந்துட்டதை நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன் என்றதும் அண்ணாமலை அவனை விசித்திரமாக பார்த்தார். மறதி நல்லது தாத்தா. எப்படி சில நினைவுகளை காலம் முழுக்க சேமிச்சு வச்சு நம்ம ரசிக்க வேண்டியதோ அது போல நமக்கு வழி தரக்கூடிய நினைவுகளை ஒதுக்கி கடந்து மறந்து போறதும் நல்லது தானே. அன்னைக்கு நடந்த நினைவுகளை அவ ஞாபகம் வச்சிருந்தா இந்த அளவுக்கு இருந்திருக்க மாட்டா தாத்தா. இப்ப நீங்க பாக்குற தளிர் நீங்க பாத்திருக்க மாட்டீங்க. அவளோட லைஃப் நிச்சயமா ஸ்பாயில் ஆயிருக்கும். இப்படி ஒரு கொடுமையை ஏன் தளிர் மறக்க கூடாது? ஒரு பொண்ணு அதை மறந்துட்டு தான் வாழ்க்கையை கட்டமைச்சுக்காம அதைய நினைச்சு தன்னையும் செதைச்சு தன்னை சார்ந்தவங்களே நோகடிச்சு காலம் முழுக்க கண்ணீரோட இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? இப்படி நினைக்கிறது என்ன மாதிரியான மனநிலை? அந்த பொண்ணு ஒரு கேடு கெட்டவனால ஆணினத்தையே வெறுத்துடாம கல்யாணம் பண்ணி வாழ இருக்காளே, அவளை காப்பாத்தி இந்த நிலைக்கு கொண்டு வந்ததுக்கு நன்றி ஆண்டவான்னு சொல்லி ஒரு முறையாவது அவளுக்காக சந்தோஷப்பட்டிருப்போமா? யோசிச்சு சொல்லுங்க தாத்தா என்று கேட்க பேரனின் சாட்டையடி கேள்வியில் அண்ணாமலைக்கு வார்த்தை வரவில்லை. மாறாக தன் எண்ணப்போக்கின் மீதே ஒரு அசூசை ஏற்பட்டது.